காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும். ஒரு தேநீர் சிலருக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது. ஆனால் சங்கீதக்காரர் இப்படியாக சொல்கிறார். சங்கீதம் 51:12 உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆவி அல்லது காரியம் அவர்களை உற்சாகமூட்டுகிறது. ஆனால் இந்த சங்கீதக்காரர் சொல்லும் பொழுது சொல்றார், எனக்கு உற்சாகம் தருகிறது உமது ஆவி, பரிசுத்த ஆவியினாலே என்னை நிரப்பும் என்று அவர் கேட்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது பல உண்டு. ஒருத்தர் இப்படி சொல்றார், secret of my energy is in பூஸ்ட்ன்றார். ஆனால் நான் சொல்லக்கூடியது, தேவன் நமக்கு பலமுள்ள ஆவியை கொடுக்கிறவர். இந்த நாளிலே உங்களை உற்சாகமூட்டக்கூடிய ஒரே ஒரு நபர் உண்டானால் பரிசுத்த ஆவியானவர். அந்த ஆவியானவர் உங்களை இந்த நாள் முழுக்க உற்சாகமூட்டுவாராக.